Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ரீசென்ட்லி செங்கல்பட்டுலேருந்து காச்சிகுடா மற்றும் காக்கிநாடா போர்ட் போகிற டெய்லி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸை வாரத்தில் 3 நாட்களுக்கு புதுச்சேரிக்கு நீட்டிச்சாங்க. இது பற்றிய தகவல்களை நம்மளுடைய யூடியூப் சேனலில் வெளியிட்டிருந்தோம். அந்த ரயில்களானது தற்போது ஒரே எண்ணில் தான் வாரத்தில் 4 நாட்களுக்கு செங்கல்பட்டிலிருந்தும் வாரத்தில் 3 நாட்களுக்கு புதுச்சேரியிலிருந்தும் இயக்கப்பட்டு வருகிறது. ஒரே எண் என்பது பயணிகளுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால அந்த ரயிலுக்கு புதிய எண்ணானது வழங்க இருக்கிறாங்க. புதுச்சேரி காச்சிகுடா காக்கிநாடா போர்ட், அதே போலவே செங்கல்பட்டு காச்சிகுடா காக்கிநாடா போர்ட் என இரண்டு ரயில்களும் தற்போது வெவ்வேறு ரயில்களாக மாறி இருக்கிறது. அதற்கான அறிவிப்புகளை தென் மத்திய ரயில்வேயானது வெளியிட்டிருக்கிறது. இன்றைய தினம் அதை பற்றி தான் ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்படும் இரண்டு ரயில்கள் தான் காச்சிகுடா செங்கல்பட்டு மற்றும் காக்கிநாடா போர்ட் செங்கல்பட்டு. இந்த இரண்டு ரயில்களும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில்களாக தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. மார்ச் 13ஆம் தேதியிலிருந்து இந்த இரண்டு ரயில் சேவைகளில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. வாரத்தில் 4 நாட்களுக்கு செங்கல்பட்டு வரையும், மீதமுள்ள வாரத்தில் 3 நாட்களுக்கு மேல்மருவத்தூர் விழுப்புரம் வழியாக புதுச்சேரிக்கும் என இந்த ரயிலை கடந்த மார்ச் 13ஆம் தேதியிலிருந்து நீட்டிச்சாங்க. நீட்டிக்கப்பட்ட காக்கிநாடா போர்ட் புதுச்சேரி சர்க்கார் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை புதுச்சேரி மாநிலத்தின் ஆளுநர் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்திருந்தார். அந்த ரயில் சேவை தற்போது வாரத்தில் 4 நாட்களுக்கு செங்கல்பட்டிற்கும் வாரத்தில் 3 நாட்களுக்கு புதுச்சேரிக்கும் என ஒரே எண்ணில் தான் இயங்கி வருகிறது. சர்க்கார் மற்றும் காச்சிகுடா எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பெயர்ல ஒரே எண்ணில் இயங்கும் போது பயணிகளுக்கு கண்டிப்பாக குழப்பம் ஏற்படும். ஏனென்றால் ஒரு நாள் அந்த ரயில் செங்கல்பட்டு வரை போகும், அடுத்த நாள் புதுச்சேரி வரை போகும். ஸோ இந்த ஒரு குழப்பம் ஏற்படும் என்ற காரணத்தினால அந்த ரயிலுக்கு புதிய எண் வழங்குவதற்கு தென்மத்திய ரயில்வே முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அதன்படி train number 17652 17651 Kacheguda Chengalpattu Kacheguda express இந்த ரயில் வாரத்தில் 4 நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கிறது. இந்த மாற்றம் எப்ப நடைமுறைக்கு வர இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்திலிருந்து தான் நடைமுறைக்கு வர இருக்கிறது. காச்சிகுடாவிலிருந்து திங்கள், செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி ஆகிய 4 நாட்கள் இந்த ரயில் புறப்பட்டு வர இருக்கிறது. இந்த ரயிலுக்கு எண்ணில் எந்த மாற்றமே கிடையாது. மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டிலிருந்து செவ்வாய், புதன், சனி மற்றும் ஞாயிறு என இந்த 4 நாட்களுக்கு இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து காச்சிகுடாவிற்கு போகும். இந்த ட்ரெயினோட நம்பர் அதே பழைய நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. இது எப்போ எஃபெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காச்சிகுடாவிலிருந்து ஜூலை 8ஆம் தேதியிலிருந்தும் செங்கல்பட்டிலிருந்து ஜூலை 9ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வருகிறது. அதே புதுச்சேரிக்கு நீட்டிக்கப்பட்ட சேவைக்கு புதிய எண்ணானது வழங்கப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 17653 17654 என்ற புதிய எண்ணில் இந்த ரயிலானது ஜூலை மாதத்திலிருந்து இயங்க இருக்கிறது. காச்சிகுடாவிலிருந்து ஜூலை 10ஆம் தேதி முதல் இந்த எண் மாற்றமானது நடைமுறைக்கு வர இருக்கிறது. அதன்படி காச்சிகுடாவிலிருந்து புதுச்சேரிக்கு வரும் சேவையானது ஞாயிறு, புதன், வியாழன் என 3 நாட்களுக்கு இயக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் புதுச்சேரியிலிருந்து ஜூலை 8ஆம் தேதியிலிருந்து இந்த எண் மாற்றமானது நடைமுறைக்கு வர இருக்கிறது. புதுச்சேரியிலிருந்து திங்கள், வியாழன், வெள்ளி ஆகிய 3 நாட்களும் இந்த ரயில் காச்சிகுடா நோக்கி இயக்கப்படுகிறது. அதே போலவே காக்கிநாடா போர்ட் செங்கல்பட்டு இடையே இயக்கப்படும் 17644, 17643 என்ற இந்த எண்ணில் எந்த மாற்றமே கிடையாது. இது செங்கல்பட்டு வரைக்கும் தான் ரன் ஆக போகுது. காக்கிநாடா போர்ட்டிலிருந்து ஜூலை 8ஆம் தேதியிலிருந்தும் செங்கல்பட்டிலிருந்து ஜூலை 9ஆம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வர இருக்கிறது. காக்கிநாடா போர்ட்டிலிருந்து திங்கள், செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி ஆகிய 4 நாட்களும், செங்கல்பட்டிலிருந்து செவ்வாய், புதன், சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 4 நாட்களும் செங்கல்பட்டிலிருந்து காக்கிநாடா போர்ட்டுக்கு போக போகுது. இப்போ நீட்டிக்கப்பட்ட சேவை காக்கிநாடா போர்ட்டிலிருந்து புதுச்சேரிக்கு இடையான சேவை காக்கிநாடா போர்ட்டிலிருந்து ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து இந்த எண் மாற்றம் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் புதிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 17655, 17656 என்ற எண்ணில் தான் இந்த ரயில் காக்கிநாடா போர்ட்லேருந்து புதுச்சேரிக்கு இயக்கப்பட இருக்கிறது. காக்கிநாடா போர்ட் ரயில் நிலையத்திலிருந்து ஞாயிறு, புதன், வியாழன் ஆகிய 3 நாட்களும், புதுச்சேரியிலிருந்து திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய 3 நாட்களும் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இந்த எண் மாற்றமானது காக்கிநாடா போர்ட்டிலிருந்து ஜூலை 10ஆம் தேதியிலிருந்தும் புதுச்சேரியிலிருந்து ஜூலை 8ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதற்கான முன்பதிவுகள் கூடிய விரைவில் IRCTC இணையதளங்களை துவங்கும். அப்போது தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜூலை மாதம் வரை இந்த 2 ரயில்களும் தற்போது இருக்கின்ற அதே எண்ணில் தான் இயங்க இருக்கிறது. காச்சிகுடா மற்றும் காக்கிநாடாவிலிருந்து வாரத்தில் 4 நாட்களுக்கு செங்கல்பட்டு வரையும், வாரத்தில் 3 நாட்களுக்கு புதுச்சேரி வரை இயங்க இருக்கிறது. தற்போது நம்ம மென்ஷன் பண்ண அதே டேஸ்ல தான் 4 நாட்களுக்கு செங்கல்பட்டிற்கும் 4 நாட்களுக்கும் புதுச்சேரிக்கும் என இயக்கப்பட்டு வருகிறது. எண்ணில் மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வராங்க. அதுவும் ஜூலை மாதத்துல தான் மாற்றம் வர இருக்கிறது. தற்போது அந்த எண்ணில் தான் அந்த ரயில் வாரத்தில் 4 நாட்களுக்கு செங்கல்பட்டு எக்ஸ்பிரஸ் ஆகவும் வாரத்தில் 3 நாட்களுக்கு புதுச்சேரி எக்ஸ்பிரஸாகவும் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஜூலை மாதம் வரைக்கும் இப்படியே கண்டினியூ ஆகும். ஜூலை மாதத்தில் அந்த ரயிலோட எண்ணை வந்து மாத்துறாங்க. இதே போலவே 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துருந்துச்சு. மும்பையிலேருந்து பெங்களூருக்கு வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்பட்ட சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 3 நாட்களுக்கு திருநெல்வேலிக்கும் வாரத்தில் 3 நாட்களுக்கும் புதுச்சேரிக்கும் என நீட்டிச்சாங்க. அந்த ரயில்களுக்கும் அந்த காலகட்டத்திலேயே வெவ்வேறு எண்கள் வழங்கிட்டாங்க. வாரத்தில் 3 நாட்களுக்கு திருநெல்வேலிக்கு, வாரத்தில் 3 நாட்களுக்கு புதுச்சேரிக்கு என போயிட்டு இருக்குது. ஸோ அந்த ஃபார்மேட்டில் தான் இந்த சர்க்கார் எக்ஸ்பிரஸ் மற்றும் காச்சிகுடா எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா 3 நாட்களுக்கு புதுச்சேரிக்கும் 4 நாட்களுக்கு செங்கல்பட்டிலிருந்தும் இயக்குறாங்க. தற்போது இந்த எண் மாற்றம் குறித்தான அறிவிப்புகளை தென்மத்திய ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் முன்பதிவுகள் துவங்கவில்லை. துவங்கப்படும் பட்சத்தில் தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.